வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை திடலில் நாம பார்க்க போறது இமயத்துக்கு இணையான தமிழகத்தின் பெரிய மலை. ஆச்சரியமா இருக்கா? அந்த மலைக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். சிவபார்வதி திருமணம் கைலாயத்துல நடந்த போது சிவன் அகத்தியர்கிட்ட பூமியை சமநிலை செய்யுமாறு கூறினாராம். அவர் தென்பகுதிக்கு வரும்போது வான் நோக்கி உயர்ந்திருந்த இந்த பெரிய மலையின் மீது ஏறி நின்றதாகவும், அடுத்த கணம் இமயமலைக்கு நிகராக இருந்த பெரிய மலை பூமியில் அழுந்த அதன் நுனி மட்டும் வெளியில் நின்றது. அன்று முதல் இந்த பெரிய மலை தென் கைலாயம் என்றே அழைக்கப்படுகிறது. அத்தகைய கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். எந்த கோயில்னு பாக்குறீங்களா? திருவண்ணாமலை மாவட்டம் இஞ்சிமேட்டில் இருக்கக்கூடிய திருமணிச்சேறை உடையார் திருக்கோவில். இந்த கோவிலோட விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நவபாஷண லிங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாங்க கோயிலுக்குள்ள போகலாம். கோவிலின் தீர்த்தம் சங்கர தீர்த்தம் எனும் சங்கு தீர்த்தம். இது மலைப்பாதையில் காட்சி தருகிறது. சங்கு தீர்த்தம் எனப்படும் சங்கர தீர்த்தம் சங்கின் வடிவிலேயே அமைந்திருக்கிறது. பாகீரதி எனும் நிலத்தடி கங்கையாக இந்த ஊற்று கருதப்படுகிறது. எனவே மலை மீதுள்ள இந்த சுனை நீர் புனிதத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சுனை எந்த காலத்திலும் வற்றுவதில்லையாம். சுனை பகுதியை தேவநாகம் ஒன்று இடைவிடாமல் காவல் காக்கிறதாம். இந்த தீர்த்தம்தான் இன்றும் இறைவனின் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த அபிஷேக நீரை அருந்தினால் தீராத வியாதிகள் கூட தீர்ந்து விடுகிறதாம். பாம்பு கடிக்கும் இந்த தீர்த்தம் விஷ முறிவாக பயன்படுகிறது என்கிறார்கள். பிள்ளை வரம் கேட்பவர்கள் ஒரு மண்டல காலம் இந்த தீர்த்தத்தை தொடர்ந்து அருந்தினால் பிள்ளை பேறு உண்டாகும் என்பது கண்கூடு. தவிர திருமணம் ஆக வேண்டி காத்திருப்பவர்கள் இந்த திருமணிச்சேறை உடையாரை மனமாறத் தொழுது தீர்த்தம் அருந்தினால் கல்யாணம் கை கூடுகிறது. நந்தி தேவர் பிரதோஷ வேளைகளில் கிராமத்தினர் திரண்டு வந்து அபிஷேக காட்சியை கண்குளிர தரிசிக்கிறார்கள். பழனியில் முருகனுக்கு போகர் சித்தர் நவபாஷணத்தால் சிலையமைத்தது போல திருவண்ணாமலை மாவட்டம் இஞ்சிமேட்டில் உள்ள திருமணிச்சேறை உடையார் கோவிலிலும் அழகிய நவபாஷணலிங்கம் அமைந்துள்ளது. இந்த நவபாஷணலிங்கம் தோன்றியதற்கான காரணம் இனி அறிவோமா? இமயமலைக்கு நிகரான பெரிய மலையை அகத்தியர் காலடியில் வைத்து தரைமட்டமாக்கினார். அந்த பகுதியில் ஒரு முனிவர் நவபாஷணத்தால் சிவலிங்கம் செய்து வழிபட்டு வந்தார். இவரது பக்தியை சோதிக்க நினைத்த இறைவன் ஒரு யானையை அனுப்பினாராம். முனிவர் தியானத்தில் இருந்த போது அந்த யானை அருகிலிருந்த குளத்திலிருந்து நீரை இழுத்து முனிவரின் மேல் தெளித்து விளையாடியது. ஆனால் அவரது தியானம் கலையவே இல்லை. யானை முனிவரின் அருகே சென்றபோது ஒரு நெருப்பு வளையம் உண்டாகி அதில் செல்ல விடாமல் தடுத்தது. தவத்தை வியந்த சிவன் முனிவரின் முன்பு தோன்றி வரம் கேட்கச் சொன்னார். பெரிய மலையிலிருந்து அருள் புரிய வேண்டும் என்பதே முனிவரின் வேண்டுகோளாக இருந்தது. இறைவனும் பெரிய மலையில் தங்கினார். அந்த முனிவர் உருவாக்கியதே இந்த நவபாஷண லிங்கமாகும். இனி இஞ்சிமேடு பெயர் காரணத்தை அறிவோமா?
சிலாத்தியர் என்ற முனிவர் தனது கடும் தவத்தால் உடலுடன் சொர்க்கம் செல்லும் வரத்தை சிவனிடம் பெற்றார். சொர்க்கம் செல்லும் வழியில் இவரை பார்த்த நாரதர், உமது மூதாதையர்களுக்கு யாரும் சரிவர திதி கொடுக்காததால் ஆவியாக அலைந்து கொண்டிருக்கின்றனர் என்று கூறினார். இதை அறிந்த சிலாத்தியர் மிஞ்சி என்ற தர்ப்ப புல்லை எடுத்து மேட்டு பகுதியில் வைத்து மூதாதையர்களுக்கு திதி கொடுத்தார். இந்த இடமே, அதாவது மிஞ்சிமேடு என்ற இடமே தற்போது மருவி இஞ்சிமேடு என்று வழங்கலாயிற்று. அன்று முதல் தங்களுடைய மூதாதையர்களுக்கு அமாவாசை தோறும் திதி கொடுக்கும் முறை வழக்கத்திற்கு வந்தது. இருநூற்று இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் அழகிய ராஜகோபுரம், கர்ப்பகிரகத்தின் முன்பாக மகா மண்டபம், கொடிமரம், அறுபத்தி மூன்று நாயன்மார் சிலைகள் போன்றவை உள்ளன. மலை மீது சுமார் இருநூறு அடி உயரத்தில் கம்பீரமாக வீற்றிருக்கும் இந்த கோவில் வளாகத்தில் பலிபீடமும் நந்தி தேவரும் உள்ளனர். பிரதோஷ வேளைகளில் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விக்கிரம சோழன் ஆட்சிக்கு வந்த எட்டாம் ஆண்டில் இஞ்சிமேடு திருமணிச்சேறை உடையார் கோவிலுக்கு செல்வதற்காக காகமலை மீது ஏழு படிக்கட்டுகள் கட்டினான் என்ற தகவலை ஒரு கல்வெட்டு மூலம் அறிய முடிகிறது. கோவிலில் படிகள் ஏறி நாம் மேலே செல்லும் போது விக்கிரம சோழன் கட்டிய பழைய படிக்கட்டுகளை இன்றும் காணலாம். அந்த படிக்கட்டுகளை தனியாக அடையாளம் காட்டி கட்டி வைத்திருக்கின்றார்கள். ஒருமுறை பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் இடையே தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி எழுந்தது. என் அடிபாதம் மற்றும் முடியை யார் முதலில் கண்டு வந்து சொல்கிறீர்களோ அவரே பெரியவர் என்றார் சர்வேஸ்வரன். அதை ஏற்றுக்கொண்டு பிரம்மாவும் திருமாலும் புறப்பட்டனர். இந்த போட்டியில் பிரம்மனுக்கு பொய் சாட்சி கூறிய தாழம்பூ இனி தன்னுடைய பூஜைக்கு உதவாது என்று சபித்தார் இறைவன். தாழம்பூ தனது தவறை உணர்ந்து சாப விமோசனம் கேட்டது. அப்போது கலியுகத்தில் இஞ்சிமலை குன்றின் மேல் தாழையாக உருவெடுத்து தவம் செய், உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் ஈசன். அந்த தாழை மரமே இந்த கலியுகத்தில் இங்கு தல விருட்சமாக திகழ்கிறது. கோவிலின் பின்பகுதியில் அகத்தியர் தங்கிய குகை காணப்படுகிறது. இந்த குகையில் உள்ளே இறங்கி செல்வதற்கான பாதையும் இருக்கிறது. இதனுள்ளே அமர்ந்து தியானம் செய்வதற்கேற்ப வசதியும் உள்ளது. இதன் உட்பகுதியில் அகத்தியரின் புகைப்படமும் காணப்படுகிறது. மிக அழகிய குகையாக அமர்ந்திருக்கிறது இந்த திருக்குகை. என்ன உறவுகளே, திருமணி நாயகி உடனுரை திருமணிச்சேறை உடையார் திருக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.